ஹலோ வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க ஃபேவரட் Rusikkalam Vanga, sponsored by Diamond Home Appliances. So இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அதிர்ஷ்டசாலிகள்லாம் வந்து இந்த பரிசு போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு வந்து நம்மளுடைய டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ்லேருந்து நிறைய பரிசு பொருள் அள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களுமே இன்னைக்கான எபிசோடில் வந்து கொஷனுக்கு ஆன்சர் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே அந்த அதிர்ஷ்டசாலியாக தாராளமாக இருக்கலாம். ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளுடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் தொடர்ந்து யம்மியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய மாமி மேம் என்ன ரெசிபி வந்து நீங்கள் சொல்ல போறீங்க?
வணக்கம். இன்றைக்கி வந்து நான் திணை எடுத்துகிட்டு இருக்கேன். எப்பொழுதும் போல் ஒரே இதில் தினை லட்டு. திணை நான் சொல்ல வேண்டாம், முருகன் காலத்திலிருந்தே நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்ருக்கு திணையும் தேனும் சொல்லிட்டு. அதனால் முதல்ல தினை லட்டு, அப்புறம் தினை கிச்சடி, ரொம்ப ஹெல்த்தியாக பாலக் போட்டு தினை கிச்சடி.
ஓகே,
முதல்ல நம்ம பண்ண போகிறது.
ஸோ இது ரெண்டுமே வந்து வேற வேற ஒரு ப்ரொபோஷன் இல்லைங்களா? தினை கிச்சடி, ஸோ ஒரு டெசர்ட், டெசர்ட்னு சொல்லலாம், ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம் லட்டுன்றது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
லட்டு வந்து பிடிக்காத ஆள் யாரு? எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ திணையில வந்து லட்டு வந்து எப்படி மேம் கரெக்டாக ரவுண்ட் வந்துருமா?
நீயும் சேர்ந்து வேணும் பிடிக்க போகிற, அப்போ பார்க்கலாம். நம்ம
கண்டிப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன டிஷ் பண்ண போறோம்?
ஃபஸ்ட்டு தினை லட்டு தான் பண்ண போகிறோம்.
ஓகே, ஸோ எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட்டோட ஆரம்பிக்க போறோம். திணை லட்டுக்கு என்ன மேம் பண்ண போறோம்?
இந்த திணை இந்த மாதிரி இதை இதை எடுத்துக்கூட காட்டுறேன் நான்.
ஓகே
இது ஒரு ஹாஃப் கப் திணையை நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்.
ஓகே
எப்பொழுதும் போல் திருப்பியும் சொல்கிறது, சிறுதானியம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வடித்து வச்சுருக்கேன் ஒரு டவலில் போட்டு.
ஓகே,
அதை வந்து இப்போது வறுக்கணும் நம்ம. இன்ஃபேக்ட்டு இதில் ஆஷிகா என்ன தெரியுமா ஒரு இது, நீ உனக்கு குவிஸ் வைக்கட்டுமா நான் இப்போ?
சொல்லுங்க. ஆ கேளுங்க.
இந்த ஸ்வீட்டுக்கு நான் என்ன ஸ்வீட்னருக்கு என்ன சேர்க்க போகிறேன்னு சொல்லு.
ம் இல்லை,
வெல்லமா இல்லை கருப்பட்டியா, என்ன சேர்க்க போகிறேன் ஸ்வீட்னருக்கு?
அஃப்கோர்ஸ் நான் வந்து நம்ம மாமி மேம் அவங்களுடைய சமையல் வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கேன். நம்ம பாகுலாம் ஊற்றணும் அப்படின்னா லட்டு பிடிக்க முடியாது இல்லையா?
ஆமாம், ம்
ஸோ அப்போ வந்து தேன் தான் யூஸ் பண்ணுவோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, தெரிஞ்சிருக்கு உடனே.
ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இங்கே என்கிட்ட தேன் இருக்கு. அதனால தான் நான் வந்து ஆன்சர் கரெக்டாக சொன்னேன்.
அதனால தான் அதனால தான் நீ கரெக்டாக சொல்லிட்ட. ஆனால் உனக்கு டைமண்ட்லேருந்து ஒன்றுக்கு குக்கர்லாம் கிடையாது. சரி
பரவாயில்ல மேம், தான் இங்கே இருக்கிறது அப்படியே நான் வந்து தூக்கிட்டு போயிடுவேன்.
சரி,
ஸோ இந்த டைமண்ட் குக்கர் வேறு பல பலன்னு என் கண்ணை பறிச்சுக்கிட்டே இருக்கு. எப்படா எனக்கு நான் தூக்கிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன்.
இது பாருங்கள், இது நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ரோஸ்ட் ஆகணும்.
ஓகே,
கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்தது. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் நம்ம.
அது அதுதான் இதோட இதுவே. இது தேனோட சேர்த்து நெய், ஏலக்காய் பொடி, அவ்வளோதான் இதுக்கு.
ஓகே.
இப்போ இது வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக. நீ அடுத்த வாட்டி நீயே பண்ணி தினை லட்டு எல்லாருக்கும் ஸ்டூடியோவில் செட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடு.
ஓ, ஸோ இது இன்க்ரீடியண்ட்டே வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இல்லைங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ இப்படி சாப்பிட்றதுனால நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் அது லட்டு, ஆனால் நம்மளுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஹை ஃபைபர் இருக்கக்கூடிய ஒரு சத்தான ஒரு லட்டு இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப சத்து இது. அதாவது இது ரொம்ப சங்க காலத்திலிருந்தே இருக்கிற ஒரு ஸ்வீட் இது.
ஓ, ஓகே ஓகே.
நிறைய ஔவை கூட இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட்டு நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்க திணையை பற்றி. இன்ஃபேக்ட்
ம் ஸோ நெக்ஸ்ட் என்ன மேம்?
இல்லை, இது ஃபர்ஸ்ட் ஒன்று நல்லா வறுக்கணும், அவசரப்படக்கூடாது.
நல்லா வறுபடணும்.
அதாவது சிறுதானிய சமையலே ரொம்ப நிதானமாக பண்ண வேண்டியது தான். இந்த அர்ஜென்ட்டுக்கு இது ஒர்க் ஆகாது. கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியெல்லாம் ஆல்ரெடி தண்ணி இழுத்துருக்கு, நல்ல இதுவாக இருக்குது. ஆனால் லட்டு பிடிக்கணும்ல, நீ கேட்ட லட்டு, அதுக்கோசரம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் நம்ம.
ஓகே,
நம்ம வெள்ளெல்லாம் வேற போடலை, தேன் தான் போட போகிறோம்.
வெறும் தேன் இல்லைங்களா?
வெறும் தேன் தான் அது.
ஸோ பட் வெறும் தேன் போடுறது அந்த அளவுக்கு ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணிடுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் சொல்ல, அது ஆதி காலத்துலேயே சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறேனே நான்.
ஓகே,
அதை சாப்பிட்டு பார்த்தா தான், இந்த திணை லட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு. நம்ம ஆக்சுவலி நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப அழகாக எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம மாற்றிட்டோம்.
நம்ம தான் வந்து அந்த கல்ச்சரையும் மாற்றிட்டோம் இல்லைங்களா? ஓகே, திணை லட்டுக்கு வந்து அதுக்கு தேவையான அளவு திணை எடுத்து நம்ம வந்து நல்லா ஃபைனாக வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கூடவே வந்து கிச்சடி ஸ்டார்ட் பண்ணிடலாமா மேம்?
ஆமாம் ஆமாம். ஏன்னா இது வந்து இமீடியட்டாக மிக்சியில் போட்டு நம்மளால் அரைக்க முடியாது, பவுடர் ஆக்க முடியாது.
ஆ
இது ஆறுற டைம் கொடுக்கணும் நம்ம. அதனால் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், கிச்சடியை ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இதுக்கு வந்து அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரியா?
ஸோ செகண்ட் டிஷ்ஷான திணை கிச்சடி எப்படி செய்யறதுன்றதை தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, கொஷின் கண்டிப்பாக கேட்கப்படும்.
முதல்ல எண்ணெய் அதுக்கு.
ஓகே ஃபைன்.
இதுவும் ரொம்ப குவிக்காக செய்யக்கூடியது தான்.
ம்
ஊற வைக்கிறது தான் ஒன்றே ஒன்று. திருப்பி திருப்பி நான் அதே தான் சொல்கிறேன், எல்லா எபிசோட்லேயும் நான் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ஊற வைக்கிற ஃபைவ் இந்த ஃபைவ் ஹவர்ஸ் தான். அதர்வைஸ் கற்றுக்கிட்டிங்களான்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஈஸியாக சாப்பிட்டுடலாம். இதுவும் பார் ரொம்ப குறை குறைவான எண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன் நான்.
ஓகே,
ஆச்சா, இதுக்கப்புறம் வெங்காயம் வேணும்னா முதல்ல ஜீரகம், கடுகு இதெல்லாம் கூட தாளிச்சிக்கலாம்.
வெங்காயம்.
பட் சிம்பிளாக செய்கிறதுக்கோசரம் நான் இந்த மாதிரி பண்ணுறேன் நான்.
ஓகே, ஸோ பேசிக்காக ஒரு கிச்சடி, ரவா கிச்சடியோ எப்படி பண்ணுவோமோ அதே ஃபார்மேட்.
அவ்வளோதான். எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி அதே மாதிரி அவ்வளோதான்.
ஓகே, டன்.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் கொடுமா. நான் என்ன போட்டேன் வேணும்னு நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பட்டர் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் அண்ட் இஞ்சி பூண்டு தக்காளி இதில் வெங்காயம் எல்லாம் சாப்பிடாதவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்
அது வேண்டான்னு விட்டுருங்க. இன்ஃபேக்ட் ஸ்ட்ரெயிட்டாகவே அடுத்து தக்காளி தக்காளி வதக்கிக்கோங்க.
ஓகே, எத்தனை தக்காளி மேம்?
இது ஒரே ஒரு தக்காளி தான், நம்ம அவ்வளோதான்.
ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம்.
மீடியம் சைஸ் ஒன்றே ஒன்று தான்.
ஒன்று வந்து லட்டு. ஸோ லட்டுக்கான வந் திணை எல்லாமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சாச்சு, ஆறிட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் டிஷ்ஷான திணை கிச்சடி வந்து ஆன் ப்ராசஸ்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன மேம் ஆட் பண்ண போகிறோம்?
நெக்ஸ்ட் திணை எடுமா. திணையும் ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுருக்குது.
ஓகே, ஸோ எஸ், மறுபடி மறுபடி சொல்கிற ஒரே விஷயம்தான், மேம் ஆகட்டும் நான் ஆகட்டும்.
இந்த பாருங்க, இதை தான் ஊற வைக்கிறது
ஆனால் நான் வந்து கண் கூட பார்க்குறேன், நீங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கிறதுனால குக்கிங் டைம் வந்து உங்களுக்கு கம்மியாகுது இல்லையா?
கம்மியாயிடும். அதை தான் நானும் சொல்ல வரேன். அதனால் மில்லட்ஸ் குக்கிங் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லக்கூடாது. சிறுதானிய குக்கிங் கஷ்டமே கிடையாது, ஈஸியாக தான் நானும் சொல்லுது.
இல்லை, கம்பேரிட்டிவ்லி ஈஸி மேம் actually.
இது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், இதை ஊற வச்சுருக்கேன் நான். ஊற வைக்கிறதுக்கு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அவ்வளோதானே.
Okay,
உங்கள் ஃபேமிலி ஹெல்த்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா
நைட் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணுற மாதிரி இதை ஒரு ஹேபிட்டாக மாற்றிட்டோம்னா வந்துடும்.
அது அவ்வளோதான். அதை நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. அடுத்து அந்த பாசிப்பயிறு, இப்போ ஒரு கப் போட்டோம்னா ஒரு கால் கப்பு பாசிப்பயிறு ஊற வைக்கலாம்.
ஓகே, ஒரு கப் திணைக்கு கால் கப் பாசிப்பயிர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
இல்லை கம்மியாக கூட போட்டுக்கோங்க, உங்களால் அது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கம்மியாக கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay
அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கு, இது நான் ஹெல்த்திக்கு பாலக் போடுறேன். நீங்கள் திருப்பியும் வெஜிடபிளை மாற்றலாம். பிங்க் அழகாக வேணும்னா வெறும் பீட்ரூட் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே
இன்ஃபேக்ட்டு நான் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி பாலக் போடுறேன். காலிஃப்ளவர், கேரட் எது வேணாலும் வெஜிடபிள் போட்டு நீங்கள் கிச்சடி பண்ணிக்கலாம். இதுவும் திருப்பி ஒன் பாட் மீல் தான் இது.
ஓகே.
ஆச்சா, அடுத்து மா
ஸோ என்ன கொஷின் கேட்கலாம் நீங்கள் யோசிச்சு வச்சுட்டீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மஞ்சள் மஞ்சள் தூள்.
கண்டிப்பாக யோசிச்சு வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்
மஞ்சள் வந்து நம்மளோட இது நச்சுத்தன்மை உடம்புல அழிக்கும், அதுக்கோசரம் மெயினாக போடணும். மிளகாய் தூள் அடுத்து
அது.
உப்பு
ஸோ எஸ், உப்பு போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் எவர் உங்களுடைய ரெசிபியில் வந்து இன்னைக்கு தான் நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணியே நான் வந்து பார்க்குறேன்.
பார்க்க. ஆமாம், நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் தனியாத்தூள்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறேன் மேம்? தனியாத்தூள்.
நான் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சாத்விக் ஃபுட்டுன்னு சொல்கிற மாதிரி மசாலா, ஏன்னா வயிற்றுக்கு வந்து ரொம்ப இது வேண்டாம், பண்ண வேண்டாமே, லைட்டாக சாப்பிடணும், குழந்தைகள் சாப்பிடணும். அதுதான் நான் என்னோட இது இன்டென்ஷனை அடுத்த தலைமுறைக்கு தான். ஏன்னா இந்த தலைமுறை ஆல்ரெடி வந்து சொன்னால் கேட்கறது இல்லை, ஆயிடுச்சு.
பாதி ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறைக்கு இது கொடுங்க. இது தனியாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. நீ சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ரேராக தான் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறது. இன்ஃபேக்ட்டு
உங்கள் குக்கிங் பேலட்லேயே வந்து இன்னைக்கு தான் இந்த மசாலாலாம் நான் பார்க்குறேன் இத்தனை நாளில்.
மசாலாலாம் அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இன்ஃபேக்ட் எனக்கு வெங்காயம் தக்காளி இல்லாமல் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Oh
நான் என்னோடய புக்கில் கூட நிறைய நோ ஆனியன் நோ கார்லிக் நிறைய போட்டிருக்கேன் நான்.
okay. So why particularly ma'am?
Because I come from a family like that. அதனால் எனக்கு பிடிக்கும்.
Okay.
சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிட்லாம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னெலாம் கிடையாது.
ம்,
ஆச்சா, இதுக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு கப் தண்ணி
இது என்னங்களா?
பாருங்கள், இது ஒரு கப் தண்ணி இது. ஏன்னா ஆல்ரெடி பாலுக்கு ரொம்ப தண்ணி விட்டுக்கும், அதனால் ரொம்ப அவசரப்பட முடியாது.
ஓகே
அவ்வளோதான் இதோட வேலை. இதில் இதை மசாலா எதுவுமே கிடையாது மேலே, அவ்வளோதான்.
ஓகே.
இதை மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசிலுக்கு விட்டுட்டோமான மேலே நெய் போட்டு சுட சுட உட்காந்து சாப்பிடுங்க.
ம்,
டேஸ்டி டிஷ், அவ்வளோதான். இது மூணு விசில் வரணும் நமக்கு, அவ்வளோதான்.
ஓகே மேம்,
வந்தால் இதோட வேலை ஆச்சு நமக்கு, முடிஞ்சது.
முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த மூணு விசில் வர கேப்பில் வந்து லட்டு நம்ம கண்டினியூ பண்ணிடலாங்களா?
கண்டினியூ பண்ணிடலாம், கண்டினியூ பண்ணிடலாம் நம்ம.
Okay ma'am.
இதை வந்து இப்போ ஆறி இருக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும் நம்ம.
ஆமாம். ஓகே.
பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் ரவையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ரவா லட்டு மாதிரி இருக்கும் நமக்கு, அதனால் பரவாயில்ல. அந்த பவுல் எடுமா.
ஸோ நல்லாவே வந்து பொடி பண்ணிக்கணும். இது ஜலிக்கணும் அப்படி ஏதாவது அவசியம் இல்லைல்ல?
அப்படிதான் ஒன்றும் அவசியமே கிடையாது.
ஓகே
இன்னும் அஞ்சே நிமிஷத்தில் லட்டு ரெடி நமக்கு.
ஓகே.
இதோட கூட கொஞ்சம் நெய், ஏலக்காய் தூள்.
ம்
நீ தான் பிடிக்க போகிற, ஏன்னா கேட்டிருக்கல.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே, நான் ரொம்ப ஈகராக இருக்கேன். ஸோ லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து லட்டுலாம் செஞ்சு பார்க்குறேன்.
இது ஏலக்காய் தூள் போடு கொஞ்சம், நீயே போடு, நான் மிக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே மேம். ஆ
நீ லட்டு பிடிக்க கற்றுக்க போகிறேன்னு சொன்ன இல்லையா, அதனால் நீயே போடு ஏலக்காய் தூள்.
கண்டிப்பாக.
கரெக்டாக போடு பார்க்க.
ஸோ எவ்வளோ போடணும்?
நீயே போடு. தூ தூ
இப்படி சொல்லிட்டு எப்படி அப்புறம் ஏதாவது நான் போட்டு ஏடா கூடமா ஆகிட போகுது?
ஆகாது, ஏடா கூடவும் ஆகாது. கையில் வந்து வரி இவ்வளோ தான், ஒரு சிட்டிக்குன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ, அவ்வளோதான் அவ்வளோதான், ஜாஸ்தி வேண்டாம் அதுக்கு.
ஓகே, ஒரு சிட்டிகை. ஓகே.
அடுத்து நெய்.
ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நெய் ஆட் பண்ண போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம், நெய் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேனும்,
வந்தாங்க. ஓகே, தேன். ஸோ தேன் எவ்வளோ மேம் ஆட் பண்ணணும்?
தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை, இந்த இது நம்ம ரொம்ப கம்மி குவான்டிட்டி, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை மேக்ஸிமம் தேன் தேன் போடணும், அவ்வளோதான்.
ஸோ இது நல்லா புடி வர அளவுக்கு நம்ம தேன் ஆட் பண்ணணும்.
பரவாயில்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சே, போடு.
மேம் நான்லாம் வந்து பெரிய சி அதுவும் ஒரு ரீசன்.
இல்லை இல்லை, என்னோட சேர்ந்து இருக்கு நீ, அதனால தான்.
கண்டிப்பா கண்டிப்பா I agree.
ம், பூவோட சேர்ந்து மா நாரும் வணக்கம்.
இப்போ நான் பூவா நாரா
நீயே கண்டுபிடிச்சிக்கோ. போதும் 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 போதும்.
பார்த்து மேம், அப்புறம் நான் செஞ்சு பொங்க லட்டு வந்து பொங்கலா மாறிட போகுது.
அது மாறாது. எப்படி மாறும்?
மாறாது.
நான் இருக்கும்பொழுது மாறாது.
ஓகே.
அது இப்போவே பாரு வந்துருச்சா, அவ்வளோதான்.
ஆமா, கையில் நல்லாவே பிடிக்கு வருது.
ரொம்ப சிம் இதுவாக, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு லட்டு இது. ஆதி காலத்துலேருந்தே முருகனுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான லட்டு. இப்படி இப்படி வர ஒன்று ட்ரை பண்ணி பார்க்குறேன். அழுத்தணும், இப்படி நல்லா இப்படி அழுத்தி ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி கொண்டு வரணும், அவ்வளோதான்.
ஓ Super super ma'am.
திணை லட்டுலாம் பண்ண தெரியாது எனக்கு அப்படின்லாம் சொல்லவே வேண்டாம்.
இல்லை, இனிமே நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து இப்போவே இல்லை ஒரு லோன் எடுத்து வந்து நான் ஒரு ஸ்வீட் ஸ்டால் போட போகிறேன்.
அப்படியா? சரி, நான் இனாகிரேஷனுக்கு நான் வரேன்.
ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டு.
ஓகே,
ஸோ சிறுதானிய ஸ்வீட்ஸ் அப்படின்னு ஒரு கடை வந்து ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன்.
பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே நம்ம பண்ணக்கூடியது. திணை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் காய வச்சுட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி கூட தேன், ஏலக்காய் ஏலக்காய் பொடி, நெய், அவ்வளோதான்.
நெய்.
ஆஷிகா, எவ்வளோ ஈஸியாக இது வந்து நீ வந்து திணை மாத்திரம் நினச்சிட்டு இருக்கியா?
சொல்லுங்க மேம்.
இதே மாதிரி கம்பு பண்ணலாம்.
ஓகே.
கம்பை ஊற வச்சு இது பண்ணிட்டு ராகியை பண்ணலாம், வரகு எல்லாத்துலேயுமே லட்டு பண்ணலாம்.
ம் பட் ஆனால் ப்ராசஸ் அதே ப்ராசஸ் தான்.
அந்த அஞ்சு மணி நேரம் ஊறுற ப்ராசஸை நான் மாற்றவே மாட்டேன். அதுதான் கரெக்ட்.
உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த ஒரு விஷயம்தான்
நான் பாருங்கள் ரெண்டு உருண்டை இப்படி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ ஆஷிகாவுக்கு ஒரு டெஸ்ட்டு, இது எப்படி அவ பிடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் லட்டு லட்டு மாதிரி வரப்போகிறா, எப்படி வரப்போகிறதுன்னு பாருங்க.
மேம். லட்டு லட்டு மாதிரி வருமா இல்லை நான் பிடிச்சா? ஸோ கொஞ்சம் அப்படியே அசிஸ்ட் பண்ணுங்க என்ன, ஏன்னா
அசிஸ் ஒன்றுமே பண்ண வேண்டாம், அழுத்தி பிடி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி தான், சாரி பிடிக்கிற மாதிரி இப்படி பண்ணுமா?
கொஞ்சம் நல்ல இன்னும் எப்படி நல்லா அழுத்தி பிடி, அது அப்புறம் பண்ணலாம். நல்லா அழுத்து அழுத்து
இப்போ பண்ணக்கூடாது. என் கையால ரெடி பண்ண ஒரு அழகான லட்டு வந்து ரெடி ஆயாச்சு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Rusikkalam Vanga, sponsored by Diamond Home Appliances. So நேயர்களே, லட்டு மட்டும் ரெடி இல்லை, கொஷனும் ரெடியா இருக்கு. மறக்காம உங்களுடைய ஆன்சர்ஸை இந்த எபிசோட் முடியறதுக்குள்ள நமக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பரிசு உங்க வீட்டுக்கு தேடி வந்துடும். ஸோ ஓகே மேம், நான் வந்து வாழ்க்கையில முதல் முதல்ல பிடிச்ச லட்டு.
லட்டு உட அது கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சு, ஆமாம் கண்டிப்பாக ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம்.
ஸோ இது வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்க போறோம். ஓகே.
இங்கே வச்சுட்டு இப்போ வந்து நேயர்கள் எல்லாரும் பார்க்கட்டும் இந்த லட்டை வந்து பாருங்கள். இது ஸ்பெஷல், ஆஷிகா பிடிச்சிருக்கா, அதனால் பாருங்கள் எவ்வளோ நல்லா.
ஆமா
இப்போ ஆஷிகாவே பண்ணலான்னா நீங்கள்லாம் பண்ண முடியாதா?
மேம், இது எனக்கு புரியலையே, வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி இருக்கே.
அதே தான், அதான் சொல்கிறேன், அவளே பண்ணிட்டாளன்னா நீங்கள் எல்லாருமே பண்ணலாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான், திணையில் மாத்திரம் இல்லை, கம்பு ராகி எல்லாத்துலேயுமே பண்ணி அசத்துங்க. எங்களுக்கும் ஃபீட்பேக் கொடுங்க எப்படி வந்தது என்னன்னு சொல்லிட்டு நாங்களும் கண்டிப்பாக அதை வந்து என்ஜாய் பண்ணுவோம்.
ஓகே நேயர்களே, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டிஷ் தினை லட்டு வந்து ரெடி ஆயாச்சு. செகண்ட் டிஷ்ஷான தினை கிச்சடி வந்து விசிலுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மூணு விசில் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இறக்கி வச்சுட்டு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஓகே மாமி, நம்மளுடைய செகண்ட் டிஷ்ஷான தினை கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. உனக்கு நல்ல ஸ்மெல் வருதா?
ஓகே.
நல்ல
ஸோ மூணு விசில் வந்து முழுசா விட்டு எடுத்தாச்சு. ஸோ கிச்சடிக்காக நான் மட்டும் இல்லை, நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மாமி திறந்துடலாங்களா?
கண்டிப்பாக. இது வரைக்கும் இப்படி நல்லா ஆறணும், அவசரப்படாதீங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நிதானமாக இப்படி திறந்து, இதில் என்ன தெரியுமா ஆஷிகா, இப்போது அப்படியே சாப்பிட்றக்கூடாது, அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடணும்.
ஓகே,
அப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டு. இன்ஃபேக்ட் கிச் கிச்சடிக்கு டேஸ்ட்டு பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
கிச்சடி ஆ கலர்ஃபுல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், yellow க்ரீனுன்னு கொஞ்சம் நெய் விடுங்க, ஒன்றும் ஆகிடாது.
Yellow, red, green.
ஒமேகா தான் அது, குட் இதுதான். அதனால் சாப்பிட்றதால ஒன்றுமே ஆகிடாது. உனக்கு கொடுக்கணும் ஆஷிகா இப்போ?
மேம் கண்டிப்பா. எப்படி நேர்கள்லாம் வந்து நான் டேஸ்ட் பண்ணலன்னா வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா, பிரச்சாரம் பண்ணிடுவாங்க.
அப்படியா?
ஆமா.
ஓ ஓகே. அதனால் உனக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். பாருங்கள் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
இது ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடுங்க. இன்ஃபேக்ட் ஒன்றும் ஆகாது, ஆரி ஒன்று கூட கெட்டியாயிடும்.
ம் மேம் இப்போ ஆறிடுச்சுன்னா கெட்டி ஆயிடுங்களா?
ஆனால் பரவாயில்ல, கொடுத்து விடுங்க, ஏன்னா ஹெல்த்தியாக இருக்கும். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பார்த்தீங்களா எப்படி எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே. ஸோ நேர்களே, நம்மளுடைய தினை லட்டு அண்ட் தினை கிச்சடி ரெண்டுமே வந்து ரொம்பவே சூப்பர்வா ஐ கேண்டியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ மிச்சம் ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா மேம்?
ஆமாம், நீ ஃபஸ்ட்டு சூடாக என்ன பண்ணுற, தினை கிச்சடியை டேஸ்ட் பண்ணுற.
ஓகே ஓகே.
ஓகே நேயர்களே, நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த தினை கிச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் தினை கிச்சடி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் ஸ்மெல் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஆஹா ஆஹா ஆஹா. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மளுடைய மாமி மசாலாலாம் போட்டு கிச்சடி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க திணையை வச்சு.
போட்டு
ஸோ டேஸ்ட் பண்ணிடலாங்களா? ஆஹா, சுட சுடன்னு இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் பாலக் ஆட் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், என்ன கீரைன்னு இல்லை, வெஜிடபிள்லாம் கூட போடலாம்.
பாலக் பதிலாக வேற என்ன கீரை வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லா வெஜிடபிளும் போட்டு வெஜிடபிள் கிச்சடியாக பண்ணிடலாம்.
ஓ
திணை வெஜிடபிள் கிச்சடியாக பண்ணலாம்.
ஓகே
டிஃப்ரெண்ட். இது ஒன் பாட் மீல். ஆஃபீஸ்லேயே வந்து காலையில் ஊற போட்டு போயிடுங்க. ஆஃபீஸ்லேயே வந்து ஈவினிங் எல்லாம் ஹெல்த்தியாக எல்லோரும் சாப்பிட்டுடலாம் வீட்டில்.
ஓகே மாமி, வழக்கம் போல சொல்றது தான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு நான் வேற ஸ்டைலில் சொல்ல போறேன். வேற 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 லெவல்ல இருக்கு. அண்ட் நேர்களே, இது வந்து திணை வந்து நல்லா குழஞ்சிருக்கிறதுனால எனக்கு நான் ஒரு மில்லட் சாப்பிட்றேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இல்லை நீங்கள் கீரைலாம் ஆட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த திணை கிச்சடி வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து லட்டு.
லட்டு, அதுவும் நீ பிடிச்ச லட்டுவே நீ சாப்பிட போகிற.
கண்டிப்பாக என்னுடைய லைஃப் டைம்ல வந்து முதல் முதலில் ஆஷிகா பிடித்த லட்டுவை ஆஷிகாவே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறாங்க.
அச்சீவ்மெண்ட் அச்சீவ்மெண்ட் இது. இது
ஆனால் செஞ்சது நான் இல்லை, மாமி தான். ஸோ லட்டு டேஸ்ட் பண்ணிடலாங்களா? டிட்டோ வந்து ரவா லட்டு மாதிரியே இருக்கு.
ரவா லட்டு மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ஏன்னா ரவா லட்டு வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த கோர்ஸாக இருக்கும் அந்த மாவு.
ஆமாம்,
ஸோ டிட்டோ அதே மாதிரி தான் இருக்கு இந்த திணை லட்டுவும். திணை ஃப்ளேவர் அதெல்லாம் எதுவுமே வரலங்க. எனக்கு இனிப்பு மட்டும்தான் என் நாக்குக்கு தெரியுது. ஸோ மறக்காம இந்த ரெண்டு டிஷ்ஷஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
திணை லட்டு ரொம்ப ஈஸியானது. திருப்பி திருப்பி சொல்கிற சங்க காலத்திலேருந்தே நம்மகிட்ட இருந்தது இது. இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கம்மி தான். திணை ஒரு கப் எடுத்துக்கோங்க. அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சு வடித்து நல்லா காய வச்சுட்டு காய வச்சுருங்க. அந்த திணையை காய வச்ச திணையை நல்லா வறுத்துக்கோங்க. கா எண்ணெயெல்லாம் போட்டு வறுக்க வேண்டாம், ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு கூட நெய்யும் தேனும் ஏலக்காய் தூளும் போட்டு லட்டுவாக பிடிச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக பிடிக்க வரும், பயப்படவே பயப்படாதீங்க. முதல்ல கொஞ்சம் பிடிக்க வரலன்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய் கூட போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான சுவையான திணை லட்டு ரெடி. திணை பாலக் கிச்சடி. குக்கரை வச்சு கொஞ்சம் எண்ணெய் வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற இந்த ஊற வச்சுருந்த திணையை வடிகட்டி அதில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பாசிப்பருப்பையும் அதில் வதக்கிட்டு பாலக்கையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா போடுறீங்களோ எல்லாத்தையும் போட்டு மறக்காமல் உப்பையும் போட்டுட்டு நீங்கள் ரெ ஒன்றுக்கு ஒரு மூணு கப்பான தண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் நான் உங்களுக்கு. அதனால் ஒரு மூணு கப் தண்ணியான போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசிலுக்கு சுவையான அதுவும் சூடான திணை பாலக் கிச்சடி ரெடி.
So thank you so much ma'am. திணையில வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றதே கண்டிப்பாக எனக்கு மட்டும் இல்லை நேயர்களுக்கும் இன்னைக்கு தான் வந்து தெரியும். ஸோ எஸ், திணையில கிச்சடி காரசாரமான ஒரு டிஷ், அதே மாதிரி திணையில லட்டு ஒரு ஸ்வீட்டான டிஷ் வந்து ரெண்டுமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு. எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும். அண்ட் நீங்கள் எல்லாருமே வந்து ஆன்சர் வந்து அனுப்பிட்டீங்க. அதிர்ஷ்டசாலி யாருன்னு வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே அது தெரிஞ்சிடும். Thank you so much ma'am.
Thank you. பாருங்கள், இந்த ரெண்டு டிஷ்ஷுமே ரொம்ப சிம்பிள், ஆரோக்கியமானது, ஈஸியாக செய்யலாம். அது செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்னும் திணைனில் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மாற்றி மாற்றி கூட செஞ்சு பார்க்கலாம், எல்லாம் நல்லா வரும். மில்லட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, சமைக்கிறதும் ரொம்ப ஈஸி, அதோட ஈஸி, டேஸ்டி ஆல்சோ. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கம்மா. தேங்க்யூம்மா.
Thank you so much ma'am. Okay நேயர்களே, இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான எபிசோட்ல நான் உங்களை மீட் பண்ண வரேன். Until this is bye bye from Ashika.
Indira மாமி, வணக்கம்.
நன்றி.